IBC Mangai viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நீங்க அதிகமா mouthwash use பண்றவங்களா? கண்டிப்பா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம உடம்போட மற்ற பகுதிகளை தூய்மையா வச்சிருக்க மாதிரி தான் நம்மளோட வாய் தூய்மையை பராமரிப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளோட வாயை சுத்தமா வச்சிருக்கிறதுக்காக நிறைய பேர் mouthwash use பண்றாங்க. ஆனா இந்த மவுத் வாஷ்ல ஆல்கஹால் உட்பட பல பொருட்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான mouthwash எல்லாம் டெய்லி 3 டைம்ஸ்க்கு மேல யூஸ் பண்ணா நமக்கு throat cancer and mouth cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. இந்த மவுத் வாஷ்ல இருக்க ஆல்கஹால் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம வாயில இருக்க பாக்டீரியாஸ் எல்லாம் அழிக்கிறதுக்கு வேலை செய்யுது. ஆனா இதே மவுத் வாஷை நம்ம அதிகமா யூஸ் பண்ணும்போது நம்ம வாயில உள்ள மென்மையான திசுக்களை அழிச்சு நமக்கு வாயில புண்கள் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரியான ஆல்கஹால் அடிப்படையிலான மவுத் வாஷை வந்து குழந்தைகள் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஆல்கஹால் இருக்க mouthwash use பண்றதுனால நமக்கு வாய் உளறல் ஏற்பட்டு தலை சுற்றல், வயிறு கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ என்னதான் mouthwash use பண்றதுனால நம்மளோட வாய் தூய்மையை பராமரிக்க முடியும்னாலும் அதை கவனமா கையாளுறது ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம IBC Mangai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாங் ஹேரை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது.
ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வீக்லி ட்வைஸ் அட்லீஸ்ட் வந்து ஆயில் வச்சுருவேன். ஸ்ட்ரெயிட் பண்ணாலும், கேர்ள் பண்ணாலும், ஸ்ப்ரே அடித்தாலும் முடி வந்து.